edappadiயில் கோவில் அருகே ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்திட அப்பகுதி பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரத போராட்டத்திற்கு அப்பகுதி பொதுமக்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். எடப்பாடி நகராட்சி எல்லைக்குட்பட்ட கவுண்டம்பட்டி பகுதியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்திட அனுமதி அளிக்கப்பட்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்திட கவுண்டம்பட்டி 4 ரோடு சந்திப்பு அருகே உள்ள செல்லியாண்டி அம்மன் திருக்கோவில் முன்பு உள்ள காலி இடத்தினை அதிகாரிகள் தேர்வு செய்து அங்கு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பதற்கான முன்னேற்பாடு பணிகளை தொடங்கினர். இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள மரங்களை அகற்றிடவும் புதிய கட்டிட பணிகளுக்கான முன்னேற்பாடுகளை செய்திடவும் வட்டார மருத்துவ அலுவலர் சந்திரமோகன், துணை வட்டாட்சியர் சிவராஜ் மற்றும் வனத்துறை அலுவலர்கள் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அங்கு வந்த திரளான அப்பகுதி பொதுமக்கள் செல்லியாண்டி அம்மன் திருக்கோவில் முன்பு உள்ள காலி நிலத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்திடக்கூடாது எனவும், அவ்வாறு அமைக்கும் பட்சத்தில் பண்டிகை காலங்களில் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அங்குள்ள காலியிடங்களில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்தல், நேர்த்திக்கடன் செலுத்துதல் உள்ளிட்ட ஆன்மீக செயல்பாடுகளுக்கு இடையூறாக அமையும் எனவும், செல்லியாண்டி அம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இட நெருக்கடி ஏற்படும் எனவும் இதுகுறித்து இப்பகுதி மக்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் தாசில்தார் உள்ளிட்டோருக்கு புகார் மனு அளித்திருக்கும் நிலையில் செவ்வாயன்று எடப்பாடி நகராட்சி அலுவலகத்திற்கு திரண்டு வந்த அப்பகுதி பொதுமக்கள் நகர்மன்ற தலைவர் DSM பாக்ஷாவிடம் அப்பகுதியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்திட எதிர்ப்பு தெரிவித்து புகார் மனு அளித்தனர். மேலும் அரசு செல்லாண்டியம்மன் கோவில் முன்பு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் வரும் வெள்ளியன்று உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.